கம்பராமாயணத்தில் சிறந்த வீரன் இலக்குவனா இந்திரஜித்தனா என்ற பட்டிமன்றத்தில் அவர் இலக்குவன் என்று பேசினார், நான் இந்திரஜித்தன் என்று பேசினார். அதற்கு பிறகு அவர் என்னை வந்து கட்டி தழுவி கொண்டு, எங்கே படிக்கிறீர்கள்? நான் சேவியர்ஸ் காலேஜிலே படிக்கிறேன் என்று. பேச்சு எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. வருடா வருடம் தவறாமல் வந்து விடுங்கள் என்று சொன்னார். ஊழலற்ற நேர்மையான பத்தரை மாற்று பசும் தங்கமான அரசியல்வாதி, நேர்மையான இலக்கியவாதி. அவர் மூன்று முறை குமரியிலிருந்து சென்னை வரை நடந்து வந்தபோது ஒரு முறை மிகவும் உடல்நலம் பாதிக்கப்பட்டு செங்கல்பட்டுக்கு அருகிலே அங்கிருந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவர் தன்னைத்தானே வரித்துக் கொண்டிருந்த தொண்ணூத்தி இரண்டு வயது வரையிலும் தமிழுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் இந்த பனை மரங்களை பாதுகாப்பதற்காகவும் தூய்மையான அரசியல் நிலவுவதற்காகவும் இடையறாது தொண்டாற்றினார். எந்த இலக்கிய கூட்டங்களிலும் பார்வையாளராக முதல் வரிசையிலே வந்து அமர்ந்து மற்ற உரையா உரைவீச்சாளர்கள் பேசுவதை கேட்பார், கேட்டு பாராட்ட வேண்டியதை பாராட்டுவார். இன்னும் ஒரு பத்தாண்டு காலம் நூறாண்டு கடந்து அவர் வாழ்வார் என்று நானெல்லாம் எதிர்பார்த்தேன். மறைந்து விட்டார்கள் என்ற செய்தி என்னை மிகவும் அதிர்ச்சியுற செய்தது. எல்லோருக்கும் அவர் நண்பர், யாருக்கும் பகைவர். நாடாளுமன்றத்திலே தமிழிலே கேள்வி தொடுக்க வேண்டும் என்ற உரிமை போரை தொடங்கி அதிலே வெற்றியும் கண்டார். இந்த சாதனைகள் எல்லாம் அண்ணன் குமரி அனந்தனுடைய வரலாற்றில் மறைக்க முடியாத, காலத்தால் அழியாத பெரிய தியாக உணர்வோடு செய்யப்பட்ட சாதனை செயல்களாகும். அண்ணன் குமரி அனந்தன் தமிழர்கள் நெஞ்சில் வாழ்கிறார், உலகு வாழ் தமிழர்கள் நெஞ்சில் வாழ்கிறார், இலக்கிய விற்பன்னர்களுடைய நெஞ்சிலே வாழ்கிறார். அவர் மகள், அவரால் வார்ப்பிக்கப்பட்ட தமிழிசை அவர்கள் இன்னொரு இயக்கத்திலே இன்றைக்கு முக்கிய தலைமை பொறுப்பிலே இருந்தாலும் இவர் அந்த காங்கிரஸ் கட்சிக்கு செய்ய வேண்டிய தியாகங்களை செய்தவர். அந்த காங்கிரஸ் எல்லை கோடுகளை தாண்டாமலே இதுவரை எல்லோருக்கும் பொதுவானவராகவும் காங்கிரஸ் கட்சிக்கும் ஒரு தலைவராகவும் இருந்து பாடுபட்டிருக்கிறார். அண்ணன் குமரி அனந்தன் அவர்களுடைய புகழ் விண்ணிருக்கும் வரை, மண்ணிருக்கும் வரை, அந்த குமரி கடல் இருக்கிற வரை நிலைத்திருக்கும். அவர் புகழ் வாழ்க என்று சொல்லி என்னுடைய வீர வணக்க உரையை, மறுமலர்ச்சி திமுக கழகத்தினுடைய இரங்கல் உரையை இங்கே தெரிவிக்கிறேன்.